அப்தில்லிமின் ஷேத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அலமது இல்லா சலாத்து வசலம் அலா ரசூல் இல்லா முஹம்மது பின் அப்தில்லா அன்பார்ந்த நேயர்களே அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி தல வரகாத்தூர் வரலாற்று மனிதர்களுள் பல மனிதர்களை எங்களுக்கு பாடங்களாக படிக்க முடியும் அப்படிப்பட்ட உத்தமர்களில் ஒருவர்தான் உமேர் பின் சாத் அல் அன்சாரி ரதியுல்ல அவர்கள் உமர் ரதியுல்லான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நிர்வாக உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற போது உமர் அவர்கள் அறிவு திறமைகளையும் விட அவருடைய தக்குவாவுக்கு இறை முதலிடம் அளித்தார்கள் அப்படி சிரியாவுடைய பிரதேசத்தில் ஹிம்ஸ் மாகாணத்துக்கு கவர்னரை தெரிவு செய்கின்ற போது உமர் பின் சாத் அல் அன்சாரி ரதீன் அவர்களை உமருதீன் அவர்கள் தெரிவு செய்கிறார்கள் தெரிவு செய்து அனுப்பிய போது அவர் அங்கு சென்று ஒரு வருடமாகியும் அவருடைய நிர்வாக விஷயங்கள் சம்பந்தமாக எதுவும் மதீனாவுக்கு வந்து சேரவில்லை அப்படியே உமருதீன் அவர்கள் உடனே கடிதம் உண்டை எழுகின்றார் அந்த கவர்னருக்கு அந்த சஹாபி என்ன செய்கிறார் உடனே வெளிக்கிளம்பி அவர் வர ஆரம்பிக்கிறார் உமரதி அவர்களுடைய அந்த கடிதத்தில் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் உங்களுடைய நிதி நிர்வாகங்களை எனக்கு கணக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னபோது அந்த சஹாபி என்ன செய்கிறார் என்றால் தனக்கு தேவையான சில கட்டுச்சாதனங்களையும் உணவுப் பொருட்களையும் அதேபோன்று தான் வளர்த்த ஒரு ஆட்டையும் அழைத்து கொண்டு அந்த ஹிம்ஸ் பிரதேசத்திலிருந்து மதீனாவை நோக்கி நடைபயணியாக வந்து சேர்கிறார் அப்படி வந்து சேர்ந்தபோது அவர்களை டிரெக்டாக அவர் சந்தித்த போது அவர்கள் பார்க்கின்றார் மெலிந்து தூசி வடிந்த நிலையில் உமேர் பின் உமேர் பின் அல் அன்சாரி அவர்கள் வந்து சேர்ந்திருப்பதை அவர் காணுகின்றார் கேட்கிறார் ஏன் இத்தகைய ஒரு கோலத்தில் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு வருவதற்கு ஒரு வாகனத்தை கூட அந்த பிரதேச மக்கள் தெரிவு செய்து தரவில்லையா என்று கேட்டபோது சொல்கிறார் அப்படியில் உமர் உமரே நான் அங்கிருந்து வருகின்ற போது உகருடைய நேரமாக இருந்தது எனவே நான் அவர்களிடம் கேட்கவும் இல்லை அவர் எனக்கு தரவும் இல்லை எனக்கு என்று இருக்கின்ற சில பொருட்களை மாத்திரம் நான் எடுத்து வந்தேன் என்று சொன்னபோது உமருகன் அவர்கள் திருப்பி கேட்கிறார் அங்குடைய நிர்வாக விஷயங்கள் பற்றி சொல்கிறார் நான் ஹிம்சுடைய பிரதேசத்துக்கு போனபோது அங்கு சில நல்ல மனிதர்களை தெரிவு செய்து அங்குள்ள வரிகளை அரடுவதற்கு நான் பொறுப்பாக நியமித்தேன் அவர்கள் உரிய முறையில் அவர்களுடைய கடமைகளை செய்து அரசாங்கத்துக்கு தேவையான நிதிகளை அவர்கள் சேமித்து தந்தார்கள் அதனை நான் என்ன செய்தேன் என்றால் மக்களுடைய தேவைக்காக அந்த பிரதேசத்துடைய வளர்ச்சிக்காக நான் முழுமையாக செலவழித்ததின் காரணமாக தற்போது எதுவும் மிச்சமாக இல்லை என்று சொல்கின்றார் எனவே அந்த நிர்வாக விஷயங்களை கேட்டு அடைந்த உமர்தீன் அவர்கள் மீண்டும் ஒரு முறை நீங்கள் என்ன செய்யுங்கள் கவர்னராக மீண்டும் நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னபோது சொல்கிறார் உண்மையில் நான் வாழ்க்கையில் கஷ்டகரமான காலங்களை ஒரு வறுமை மிக்க ஒரு காலத்தை அனுபவித்தேன் என்றால் அது நான் அந்த பிரதேசத்துக்கு கவர்னராக இருந்தபோதுதான் எனவே எனக்கு தற்போது எனக்கு ஓய்வு தேவை என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார் என்றால் வீட்டுக்கு செல்கின்றார் உண்மையில் இவருடைய நிலைமை என்னவாக இருக்குமோ என்ற என்று சிந்தித்த அமிருல் மோமினின் உமர்ஹத்தா பர்தியல் அவர் என்ன செய்கிறார் ஹாரிஸ் என்ற ஒரு சஹாபியை அவர் வீட்டுக்கு விருந்தாளியாக நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பி சொல்கின்றார் உண்மையில் அவர் செல்கின்றது போல கஷ்டகரமான ஒரு நிலைமை என்று இருந்தால் அவருக்கு இந்த நூறு தினார்களை நீங்கள் அன்பளிப்பாக கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொல்கிறார் அவர் அப்படியே வீட்டுக்கு சென்று அவரிடம் அனுமதி கோரி நான் உங்களுடைய வீட்டில் விருந்தாளியாக தங்க விரும்புகிறேன் என்று சொல்கிறார் உண்மையில் பின் அசாத் அல் அன்சாரி ரதியல் தான் அவர்கள் விருந்தாளிகளை கவனிக்கின்ற விஷயத்தில் உண்மையில் விருப்பம் கொண்டவராக இருந்தார் அவரை வரவேற்று மூன்று நாட்கள் உபசரிக்கின்றார் ஆனால் அந்த மூன்று நாட்களும் அவரும் அவருடைய மனைவியும் தின்பதற்கு எதுவும் இல்லாமல் இருந்த நிலையில்தான் கஷ்டகரமான ஒரு நிலையில்தான் அந்த விருந்தாளியை அழகான முறையில் உபசரித்து விட்டு மூணாவது நாள் வினயமாக சொல்கின்றார் இதற்கு மேலால் என்னால் உங்களை உபசரிக்க முடியாது நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு சென்று விடுங்கள் என்று அன்பாக ஆதரவாக அவர் அந்த விஷயத்தை சொல்கின்றார் எனவே நிலைமை உண்மையில் கஷ்டமாக இருக்கிறது என்ற விஷயத்தை உணர்ந்த அந்த ஹாரிஸ் என்ற அந்த சஹாபி அமீருல் மோமினின் உமர் இபுல் ஹத்தாப் அவர்கள் வழங்கிய அந்த அன்பளிப்பு தொகையை நூறு தினார்களை அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்ற போது அவர் சொல்கின்றார் இந்த அன்பளிப்பு எனக்கு தேவையில்லை ஏனென்றால் இதனை நான் பாதுகாப்பாக வைத்து கொள்வதற்கு ஒரு பொட்டலம் கூட எனக்கு இல்லை என்று சொல்லி அதனை மறுத்து விடுகின்றார் அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய மனைவி என்ன என்றால் அவருடைய ஆடையை கிழித்து அந்த பணத்தை ஒரு பொட்டலமாக கட்டுவதற்காக கொடுத்து அதனை வாங்கிக் கொள்கின்றார் ஆனால் வாங்கின கையோடு என்ன செய்கிறார் தெரியுமா உமேர்பின் அல் அன்சாரி அந்த நூறு தினாறுகளையும் அப்படியே பக்கத்து கிராமத்துக்கு சென்று அங்குள்ள ஏழை எளியவர்களுக்கு அதேபோன்று அனாதைகளுக்கு விதவைகளுக்கு என்று பங்கு வைத்து அப்படியே வெறும் கையோடு வர பார்க்கின்றார் அப்படி பங்கு வைக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ஹாரிஸ் என்ற அந்த சஹாபியும் அங்கு போய் தனக்கும் ஒரு பங்கை தருமாறு கேட்டபோது அதற்கு மறுத்துவிட்டு அவர் முழுமையாக அதனை சதக்கா செய்துவிட்டு வெறும் கையோடு வீட்டுக்கு வருகின்றார் இந்த நிலைமையை அவதானித்த அந்த ஹாரிஸ் என்ற அந்த சஹாபி இந்த தகவலை இந்த விஷயத்தை என்ன செய்கிறார் அமீருல் மோமினின் உமர் பஹத்தாப் ரதீனா அவர்களுக்கு எத்தி வைக்கின்றார் உண்மையில் மீண்டும் ஒரு முறை அந்த சஹாபியை உமேர்பின் அசாத் அல் அன்சாரி ரத்தீனா அவர்களை அவைக்கு வருமாறு அழைத்து கேட்கின்றார் உங்களுக்கு அன்பளிப்பாக தந்த தொகையை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டபோது சொல்கிறார் ஏன் அதனை நீங்கள் விசாரிக்கிறீர்கள் அமிரும் என்று இல்லை நீங்கள் சொல்லுங்க என்று சொன்னபோது சொல்கிறார் நான் அந்த தொகையை மறுமை வாழ்க்கைக்காக நான் சேமித்து விட்டேன் அதை நான் அன்பளிப்பு செய்துவிட்டேன் ஏழை எளியவர்களுக்கு என்று சொல்கின்றார் உம்மரதே அவர்கள் அழுது விடுகின்றார் இப்படியான உத்தமர்களை பெற்றதின் காரணமாகத்தான் என்னுடைய இந்த ஆட்சி நிர்வாகம் மிகவும் சீரோடு சிறப்போடு மக்களுக்கு சேவையாற்றுகிறது என்ற அந்த உண்மையை உணர்ந்த உமர் இபுல் ஹத்தாபர் அவர்கள் என்ன செய்கிறார் தெரியுமா மீண்டும் ஒரு வரை ஒரு உணவு பட்டலத்தையும் இரண்டு ஆடைகளையும் அன்பளிப்பாக கொடுத்துகின்ற போது அவர் சொல்கின்றார் எனக்கு தற்போதைக்கு உணவு வீட்டில் ஓரளவு இருக்கிறது அது தீர்ந்தால் இறைவன் எனக்கு ரிஸ்க் அளிப்பான் உணவளிப்பான் எனவே எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார் என்னுடைய மனைவியின் ஆடை கிழிக்கப்பட்டு இருக்கிறது இந்த சல்லியை கட்டுவதற்காக வேண்டி அதனால் நான் இந்த உடுப்பை மட்டும் என்ன செய்கிறேன் அன்பளிப்பாக வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த ஆடையை எடுத்துக்கொண்டு அவர் வீட்டுக்கு செல்கின்றார் உண்மையில் ஒரு நிர்வாகத்தை பொறுத்தவரையில் செய்வதற்கு உமர் ரதீன் அவர்கள் மிகச்சரியான நிர்வாகிகளை அவர்கள் தெரிவு செய்தார்கள் என்பதற்கு சஹாத் பின் அல் அன்சாரி ரதி அல்ல அவர்களுடைய முன்னுதாரணம் எங்களுக்கு படிப்பணியாக இருக்கிறது சில காலம் சென்றதுக்கு பிறகு அந்த சஹாபி வஃபாத் ஆகிறார் அவருடைய கபிர்ஸ்தானத்திற்கு உமரதீன் அவர்கள் சில சஹாபாக்களை அழைத்து கொண்டு அங்கு சென்று அவருக்கு துவா செய்துவிட்டு அந்த இடத்திலே வைத்து கேட்கிறார்கள் சகாபாக்களை பார்த்து தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள் உங்களுடைய ஆசைகள் என்ன என்று கேட்டபோது ஒவ்வொரு தோழர்களும் சொன்னார்கள் என்னுடைய ஆசை என்ன தெரியுமா இறைவன் எனக்கு அதிகமான தர்மங்களை எனக்கு இறைவன் எனக்கு பணத்தை தர வேண்டும் அதன் மூலமாக நிறைய அடிமைகளை நான் என்ன செய்யணும் விடுதலை செய்யணும் அந்த பாக்கியத்தை இறைவன் தரோணும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்கிறார் இன்னும் ஒரு தோலை சொல்கிறார் இறைவன் எனக்கு அதேபோன்று எனக்கு காசை தர வேண்டும் பணத்தை தர வேண்டும் அதனை நான் வாரி ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு தானங்களாக நான் அதனை அதனை நான் பரிமாற வேண்டும் பங்கு வைக்க வேண்டும் என்று அந்த ஆசையை சொல்கிறார் இன்னும் ஒரு சொல்கிறார் இறைவன் எனக்கு கட்டான உடலை தர வேண்டும் அதன் ஊடாக பிரயாணத்துக்காக வருகின்ற ஹஜ்ஜிக்காக வருகின்ற ஹாஜிகளுக்கு நான் ஜம் நீரை இறைத்து என்னுடைய உடலால் அந்த சேவையை செய்ய வேண்டும் நீர் புகட்ட வேண்டும் என்று சொல்கிறார் அந்த சந்தர்ப்பத்தில் உமர்தி அவர் சொல்கிறார் எனது ஆசை என்ன தெரியுமா இறைவன் எனக்கு மீண்டும் ஒரு முறை இந்த உமேர் பின் அல் சாத் அல் அன்சாரி ரதியுல்லான் அவர்களை தர வேண்டும் அதன் மூலமாக நான் மக்களுக்கு நான் நிறைய சேவைகள் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார் நீங்கள் பாருங்கள் இந்த வரலாற்று நிகழ்விலிருந்து நாங்கள் பெறக்கூடிய பாடங்கள் படிப்பினை என்னவென்றால் உண்மையில் பணம் சொத்து செல்வங்கள் என்பது ஒரு நிர்வாகத்துக்கு முக்கியம்தான் அதே போன்று நாட்டின் அபிவிருத்திக்கு முக்கியம்தான் திறமைகளும் அறிவும் கொண்ட திறமைசாலிகள் ஒரு நாட்டின் நிர்வாகத்துக்கு முக்கியம்தான் அதையும் தாண்டி இவற்றையும் விட உமரதினா அவர்கள் தங்களுடைய நிர்வாகத்துக்கு தெரிவு செய்கின்ற போது அறிவும் திறமையும் ஆற்றலும் மிக்கவர்கள் எப்படி முக்கியமானவர்களோ அவருடைய உள்ளத்தில் இறை உணர்வும் தக்குவாவும் பண்பும் அதே அதேபோன்று மர்மையின் மீதான ஆசையும் கொண்ட நல்ல மனிதர்களை அவர்கள் தெரிவு செய்தார்கள் என்னுடைய எங்களுடைய வாழ்க்கையிலும் தான் இந்த சமூகத்துடைய வாழ்க்கையிலும் தான் இத்தகைய மனிதர்களால் நிரப்பப்பட்ட சமூகமாக அந்த சமூகம் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இந்த சமூகத்தின் எதிர்காலம் மிகச்சிறந்ததாக மாறும் அப்படிப்பட்ட நிர்வாகத்தை யார் செய்கிறார்களோ அத்தகைய நிர்வாகிகளால் மாத்திரம்தான் மிகச்சிறந்த ஒரு நாட்டை உருவாக்க முடியும் என்ற விஷயத்தை இந்த வரலாற்று நிகழ்விலிருந்து நாங்கள் பாடங்களாக பெற்றுக்கொள்கின்றோம் எனவே அல்லாஹு தாலா அத்தகைய வரலாற்று மனிதர்களுள் எங்களையும் ஒருவனாக சேர்த்தார்கள் وآخر دوان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته